அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தினேஷ். என் தந்தை பெயர் முத்தையா. என் தாயார் பெயர் கீதா. என் தந்தையார் பிறந்த கோத்திரம் சமயமந்திரி கோத்திரம். என் தாயார் பிறந்த கோத்திரம் வில்வராயன் கோத்திரம். எங்களது சொந்த ஊர் செங்காட்டுப்பட்டி. நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு பெரிதும் அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றியே. வட இந்தியாவில் ஜான்சி ராணி லட்சுமி பாய் சுதந்திர போராட்டத்தில் முதன்முகமாக முன்னிறுத்தப்படுகின்றார்கள். ஆனால் அவருக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னராகவே தமிழர் நிலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக வீரம் செறிந்த யுத்தம் நடத்திய வரலாற்று பெருமைக்குரியவரே வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். இந்தியாவில் முதல் சுதந்திர குரலாக ஒலித்தது பூலித்தேவனின் குரலே ஆகும். அவருக்கு பின்னர் ஆங்கிலேயரை எதிர்த்த வீரமங்கை வேலுநாச்சியாரே ஆவார். வீரமங்கை வேலுநாச்சியார் ராமநாதபுர சேதுபதியான செல்லமுத்து தேவருக்கும் முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் 1730ஆம் ஆண்டு மகளாக பிறந்தார். செல்லமுத்து தேவரோ பிறந்தது பெண் குழந்தை என்று பாராமல் வேலுநாச்சியாருக்கு குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, சிலம்பம், வளரி போன்ற ஆயுதத்தை கையாளும் முறைகளையும் போர் பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். இவர் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றார். அது மட்டுமல்லாமல் தாய்மொழியான தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், உருது, சமஸ்கிருதம், ஆங்கிலம் என்ற 6 மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றவராகவும் காணப்பட்டார். வேலுநாச்சியாரின் சிறுவயதில் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த முத்துவடுகநாதருக்கும் வேலுநாச்சியாருக்கும் திருமணம் நடைபெற்றது. முத்துவடுகநாதருக்கு வேலுநாச்சியாரின் போர் செயல்கள் பிடித்திருந்தமையினால் வேலுநாச்சியாரின் கீழ் 2000 படை வீரர்களை பிரித்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்குமாறு கொடுத்தார். திருமணம் நடந்தாலும் அவர் சிறு வயதிலேயே ஒரு படைக்கு தளபதியாக விளங்கினார். முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையை மந்திரி தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார் உதவியோடு சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். மருது சகோதரர்கள் இருவரும் வீரத்திலும் போர் வித்தைகளிலும் ஆங்கில அரசு மிகவும் பயந்த களரி எனும் ஆயுத பயிற்சிகளிலும் மிகவும் தேர்ச்சியுற்று விளங்கினர். அவர்களின் வீர வரலாற்றுக்கு பல நூல்களை சான்றாக உள்ளன. சிவகங்கை சீமையில் விவசாயமும் நிர்வாகமும் சிறந்த முறையில் நடந்து கொண்டிருந்தது. இப்படி செழிப்புடன் இருப்பதை அறிந்த ஆற்காடு நவாப் முகமது அலி சிறு படையை அனுப்பி முத்துவடுகநாதரை சந்தித்து நவாப் கப்பம் தொகை கேட்டதாக சொல்ல, சல்லிக்காசு கூட கப்பம் என்ற பெயரில் கொடுக்க மாட்டேன் என் போய்விடுங்கள் என விரட்டினார் முத்துவடுகநாதர். அடுத்த சில தினங்களில் ஒரு கடிதம் வந்தது. அதில் பாளையக்காரர்களில் நீங்களும் பூலித்தேவனும் தான் கப்பம் கட்ட மறுக்கிறீர்கள். கப்பம் கட்டாத பூலித்தேவனை நாட்டை விட்டே துரத்தினோம். நீங்கள் கப்பம் கட்டவில்லை எனில் சிவகங்கையில் நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது என இருந்ததை கண்டதும் கோபம் கொண்ட முத்துவடுகநாதருக்கு கப்பம் கேட்கும் உரிமை நவாப்புக்கு இல்லை. அவர் தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் மோதட்டும் என்று படைகளை தயார் நிலையில் வைத்திருக்க கட்டளையிட்டார். 1772 ஜனவரியில் நவாப் வெள்ளையரிடம் வெள்ளையரின் படையோடு சிவகங்கை மீது போர் தொடுத்தான். வடுகநாதரின் வாள் சுழற்சிக்கும் மருது சகோதரர்களின் தாக்குதலுக்கும் முன்பாக நவாப் படையினரால் தாக்குப்பிடிக்க முடியாமல் பெருத்த இழப்புகளோடு பின்வாங்கி ஓடியது நவாப் மட்டும் ஆங்கிலேயரின் படை. அடிபட்ட நவாப் மறுபடியும் போரிட வருவான் என்பதை உணர்ந்த முத்துவடுகநாதர் படையை பெருக்கவும் கடுமையான பயிற்சியை வழங்கவும் மருது சகோதரர்களுக்கு உத்தரவிட்டார். ஆங்கிலேய தளபதி பான்சோரை தனது மாளிகைக்கு நவாப் வரவழைத்து சிவகங்கை சீமையை கைப்பற்றவும் முத்துவடுகநாதரை கைது செய்யவும் நேரிடையாய் தாக்கி வெல்ல இயலாது. ஆகையால் சூழ்ச்சியால் வீழ்த்த ஒற்றர்களை அனுப்பி அவரின் செயல்பாடுகளை கண்காணித்து தக்க சமயத்தில் தாக்கி சீமையை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று திட்டமிட்டான் நவாப் முகமது அலி. 1772 ஜூன் மாதத்தில் முகமது அலியின் மகன் தலைமையில் ஒரு படையும் ஆங்கில தளபதி பான்சோர் தலைமையில் ஒரு படையும் சிவகங்கையை நோக்கி சென்றன. முகமது அலி மகனது படை சிவகங்கையை விட்டு சோழபுரத்தை கைப்பற்றச் சென்றது. தளபதி பான்சோர் படை சிவகங்கைக்கு சென்றது. ஜூன் 25 அன்று காளையார் கோவிலில் நள்ளிரவு வழிபாட்டில் கலந்து கொள்ள தன் இளைய மனைவி கௌரி நாச்சியாருடன் முத்துவடுகநாதர் கோவிலில் தங்கியிருந்தார். திடீரென்று கோயிலை சுற்றி தளபதி பான்சோர் பெரும்படை நின்றது. நேரில் மோத துணிவற்றவர்கள் நடு இரவில் இறை வழிபாடு செய்யும் போது தாக்க வந்த பேடிகளோடு முத்துவடுகநாதர் படை பான்சோர் படையோடு மோதியது. பீரங்கியோடு வந்திருந்த பான்சோர் படையோடு வாழ்வீச்சு எடுபடவில்லை. எனினும் பல வெள்ளைய தலைகளை பறித்து முத்துவடுகநாதர் அப்போரில் மனைவியுடன் வீர மரணமடைந்தார். இந்த திடீர் தாக்குதலில் மன்னர் இறந்து விட்டார் என்ற செய்தி வேலுநாச்சியாருக்கு எட்ட கதறி அழுதார். கணவரின் உடலை பார்க்க வேண்டும் என்று துடித்தார். காளையர் கோயிலுக்கு செல்ல விரும்பினார். வேலுநாச்சியாரை கைது செய்ய நவாப் ஒரு படையை அனுப்பியிருந்தான். அங்கு சென்றால் மிகவும் ஆபத்து என மருது சகோதரர்கள் கூறியும் கேட்காமல் கணவரின் உடலை காண காளையர் கோயிலுக்கு செல்ல முடிவு செய்தார். எதிரிகள் தன்னை பின்தொடர்வதை அறிந்த வேலுநாச்சியார் மருது சகோதரர் பிள்ளை ஆகியோருடன் குதிரையில் தப்பிச் சென்று கொண்டிருந்தார். அவர்கள் தப்பிச் செல்வதை அறிந்த எதிரிகள் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். வழியில் தாகம் எடுக்க அங்கே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த உடையாள் என்பவரிடம் தண்ணீர் கேட்கிறார் வேலுநாச்சியார். வந்திருப்பது ராணி என்று புரிந்து கொண்டு உதவுகிறாள் உடையாள். வேலுநாச்சியார் செல்லும் போது என்னை கர்னல் பஞ்சோ தேடுகிறான், நான் செல்லும் திசையை சொல்லாதே என்று சொல்லிவிட்டு செல்கிறார். பின்னால் வந்த பான்சோவின் படை வந்து உடையாளிடம் விசாரிக்க, ஆமாம் ராணி வந்தார் என்று சொல்கிறாள். எந்த திசையில் சென்றார் என்று கேட்க சொல்ல மறுத்து விடுகின்றாள். நீ சொல்லவில்லை என்றால் உன்னை துண்டு துண்டாக வெட்டி விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள். என்னை வெட்டினாலும் சொல்ல மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்ல அவளை துண்டு துண்டாக வெட்டி போட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த தகவலை வெள்ளைய தளபதிகளே பதிவு செய்துள்ளார்கள். பின்னாளில் சிவகங்கையை மீட்டதும் வேலுநாச்சியார் உடையாள் வெட்டுண்ட இடத்தில வெட்டுப்பட்ட இடத்திலேயே ஒரு கோவிலை கட்டி வெட்டுடையாள் காளியம்மன் என்று பெயர் சூட்டி அங்கு ஒரு உண்டியல் வைத்து அதுவரை கலட்டாமல் இருந்த தன் வைரத்தாலியை அதில் காணிக்கையாகவும் இடுகின்றாள். இக்கோவில் இன்னும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. வேலுநாச்சியார் காளையார் கோயிலில் கண்ட காட்சி மிகவும் கொடூரமானது. பிணக்குவியலுக்கு நடுவே அரசரும் இளையராணியும் குருதி வடிந்து கிடந்தார்கள். காணக்கூடாத காட்சியைக் கண்டு கதறி அழுதார் நாச்சியார். கணவருடன் இறந்து விடலாமா என்று கூட யோசித்தார். ஆனால் கணவனை கொன்ற கயவர்களை பழிவாங்காமல் சாகக்கூடாது என்று சபதமேற்று பல்லக்கு ஒன்றிலேறி மருது சகோதரர்களின் பாதுகாப்போடு சிவகங்கையிலிருந்து தப்பிச் சென்றார். தன்னோடு தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் அவரோடு இருந்தார். தப்பிய வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்க திண்டுக்கல் கோட்டையில் தலைமறைவாக தங்கியிருந்து சின்ன மருது, பெரிய மருது ஆகியோரின் துணையுடன் படை வீரர்களை திரட்டி அவர்களுக்கு பயிற்சிகள் அளித்தார். வேலுநாச்சியார் மாறு வேடத்தில் சென்று மைசூர் மன்னர் ஐதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பது பற்றி கலந்துரையாடினார். மாறு வேடத்தில் எவ்வித துணையுமின்றி தன்னை தேடி வந்த ராணியின் துணிவையும் அவர் உருது மொழியில் பேசியதையும் கண்டு வியந்த ஐதர் அலி ராணி வேலுநாச்சியாருக்கு படை வீரர்களை கொடுத்தும் அவருக்கு போர் செய்வதில் உறுதுணையாக நின்றும் உதவி புரிவதாக உறுதியளித்தார். ஐதர் அலி 5000 குதிரைப்படை வீரர்களை வேலுநாச்சியாருக்கு உதவ அனுப்பி வைத்தார். அப்படை வீரர்களுடன் மருது சகோதரர்களின் தலைமையில் புறப்பட வேலுநாச்சியார் படை முதலில் காளையார் கோவிலையை மீட்டது. வேலுநாச்சியார் படை தளபதிகள் ஒருவரான குயிலி ஆங்கிலேய படைகளின் வெடிமருந்து கிடங்கை தற்கொலை படை தாக்குதல் மூலம் சிதறடித்தார். இதன் மூலம் ஆங்கிலேய படை வேலுநாச்சியாரின் பாதம் பணிந்தது. பின்னர் சிவகங்கையை மீட்டு ஆட்சி புரிந்த போது சின்ன மருதுவை நாட்டின் முதலமைச்சராக பணிபுரிவதற்கும் பெரிய மருதுவை நாட்டின் தலைமை தளபதியாக பணிபுரிவதற்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். பின்னர் தனது கணவரை தொடர்ந்து 1789 வரை சிவகங்கையை சிறப்புற ஆட்சி செய்தார். இன்று நாம் சுதந்திரத்தை அனுபவிக்க காரணமாக அமைந்த பலருள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணியாக வேலுநாச்சியாரை எண்ணி பெருமிதம் கொள்ள வேண்டியது எமது கடமையாகும். இவ்வாறான பெண் தலைவர்களின் வாழ்க்கையை முன்னுதாரணமாக கொண்டு பெண் அடக்குமுறையை களைதல் வேண்டும். நன்றி, வணக்கம்.